விஜய் கட்சியிலேருந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, 1.5 கோடி உறுப்பினர்கள் சேர்ந்துட்டாங்களாம். இந்த அரசியல்வாதிகள் பூரா இப்படி காதில் பூ சுற்றுனா என்ன பண்ணுறது? திமுக கேட்டால் அவனுக்கு 1.5 கோடிங்கிறான், அதிமுக எங்களுக்கு 1.5 கோடி உறுப்பினர்கள்ங்கிறாங்க. இப்போ விஜய் வந்துட்டார், அவர் எனக்கு 1.5 கோடிங்கிறாரு. மூணையும் சேர்த்தாலே 4.5 கோடி. இந்திய தமிழ்நாடோட ஜனத்தொகை மொத்தம் 8 கோடி தான் கணக்கு. இந்த 4.5 கோடியில், இது 8 கோடியில் கிட்டத்தட்ட 1 கோடி பேர் மைனருங்க இருக்காங்க. ஏன்னா 2011 சென்சஸ் படி பார்த்தீங்கன்னா 75 லட்சம் மைனருங்க இருந்தாங்க 2011. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனர், அதாவது 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்கெல்லாம் இந்த 8 கோடி அவங்களும் கணக்கு பண்ணுறோம்ல, 8 கோடிங்கிறது குழந்தைகள்லேருந்து இவங்க வர. அப்போ அந்த மைனர் 1 கோடி போயிடுவான். இவங்க 3 பேரும் 4.5 கோடிங்கிறாங்க. அது ஒன்று போனால் மைனர் மெம்பர் ஆக முடியாது, மைனர் எந்த கட்சியிலும் உறுப்பினர் ஆக மாட்டான். அப்போ 4.5னா அது ஒன்று போனீங்கன்னா 5.5 கோடி. அதுக்கப்புறம் மற்ற கட்சிகளில் இருக்காங்களே, பாட்டாளி மக்கள் கட்சி, விசிகா, அப்புறம் இது வந்து உங்களுக்கு விஜயகாந்த் ஒரு dmk, டிஎம்டிகே, அதுக்கப்புறம் எம்டிஎம்கே, பல கட்சிகள் இருக்குது. அதிலெல்லாம் எத்தனை உறுப்பினர்? அப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா கணக்கு 8 கோடியை தாண்டுமே. அதனால் அது அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாருமே கட்சி உறுப்பினராக இருப்பானா? 50% கூட கட்சியில் சேர மாட்டான். 50% தான் சேருவான். 8 கோடினா 4 கோடி தான் சேருவான். மீதி எல்லாம் படித்தவன் இவெல்லாம் இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதியை பார்த்துட்டு காரி துப்புறான். எவனுமே எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் சேர மாட்டான். இப்போ விஜய் கட்சியே எடுத்துக்கோங்க, எல்லோரும் படித்தவன் பூரா சேருவானா? அங்கே இருக்கிறவனே வந்து சுயநலம் பார்த்துக்கிட்டு இருக்கான். புஸ்ஸி ஆனந்த் வந்து எப்படியாச்சும் பாண்டிச்சேரியில் ஜெயிச்சுட்டு நம்ம பாண்டிச்சேரி முதலமைச்சர் ஆகணும்னு தான் வேலை செய்கிறார். பிஸ்னஸ் இங்கே ரியல் எஸ்டேட் இருக்குது, சாராயம் இருக்குது, அதுக்கு தான் அவர் ஒட்டிக்கிட்டு இருக்கார். ஆதவ் அர்ஜுன் உள்ளே வந்தார். அவர் விஜய் நம்ம ஜூனியர் உடனே விலை பேசிக்கிட்டு இருக்காராம், செய்தி வந்திருக்கு. எல்லாருமே தொழில் சம்மந்தமாக தானே வரான். அதனால் எல்லாருமே உங்கள் கட்சியில் எப்படி உறுப்பினர் ஆகலாம்? அதனால் ஊரை ஏமாற்றாதீங்க. இதில் ரஜினிகாந்த் வேறு இடையில இது சேர்த்தார் உறுப்பினர், அதில் எத்தனை லட்சம் பேர் சேர்ந்துருப்பான். அதனால் அரசியல்வாதிகள் சொல்லும் கணக்கெல்லாம் பொய் கணக்கு. 1.5 கோடிங்கிறீங்கல்ல, நீங்கள் 1.5 கோடி ஓட்டு வாங்க பார்க்கலாம், விஜய்க்கு தான் சொல்கிறோம், admk டிஎம்கேக்குன்னு சொல்கிறோம். 1.5 கோடி உங்கள் உறுப்பினர் ஓட்டை மட்டும் வாசி வாங்க. அதனால் எல்லாம் காதில் பூ சுற்றுகிறார்கள். யாருக்கும் இவர்கள் பாதிக்கு மேலே எந்த கட்சியும் விரும்பவில்லை தமிழ்நாட்டில். இவர்கள் அடிக்கும் கொள்ளையில் நல்லவனே கிடையாது யார் அரசியல்வாதிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால் நல்ல எந்த எவனும் உருப்படியாக இல்லைங்கிறதுக்கு தான் முடிவுக்கு வந்திருக்காங்க. இதில் பல பேர் என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி பாஜக பொதுச் செயலாளர் அவரும் சொல்லியிருக்காரு, விஜயை பார்த்து திமுக பயப்படுறாங்க. அது உண்மைதான். விஜயை பார்த்து திமுக பயப்படுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மைனாரிட்டி ஓட்டு பூரா போயிடும்.
விஜயை பார்த்து விசிகா பயப்படுறாரு திரும்ப. ஏன்னா இந்த 18லேருந்து 20, 20, 30 வயசு இருக்கிறவங்க பூரா ஓட்டை விஜய்க்கு போட்டுருவோம். அப்போ இது ஒன்றும் இல்லாமல் போயிடும். பாட்டாளி மக்கள் கட்சியும் இப்படி தான். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விஜயகாந்த் வந்தோடனே பெரும்பாலான ஓட்டு விஜயகாந்துக்கு போயிடுச்சு பாட்டாளி மக்கள் கட்சி. அதனால் அவங்க நிலைமையும் அப்படி தான். பாட்டாளி மக்கள் கட்சியில் இளைஞர்கள்லாம் அங்கே தான் போடுவான். இதில் dmk கிரிக்கெட் இதை கொடுத்து நிறையா இளைஞர்கள் இழுத்துக்கிட்டு இருந்தான். கிரிக்கெட் போட்டி நடத்து பனியனை கொடுத்து அவன் பூரா இப்போ விஜய்க்கு தான் வந்துடுவான். அதனால் இந்த 10% ஓட்டு வந்து முக்கால்வாசி திமுக விசிகாலேருந்து தான் விஜய்க்கு வரும். அதனால் உண்மையிலேயே திமுக, அதனால தான் stalin பயந்து போயிருக்காரு. அது இன்றைக்கி திரும்ப கூட மாநாடு வச்சுருக்காரு. அவர் ஒரு மாநாடு, ஏதோ ஒரு மாநாடு. மாநாட்டில் என்ன சொல்கிறாருன்னா, டே கம்பியை பூரா திருடிட்டு போயிடுறீங்க, நாங்கள் காசு கொடுக்க வேண்டியது இருக்கிறாங்கிறது.
அது பூரா கம்பி பூரா தூக்கிட்டு போயிடுறீங்க, நாங்க பணம் கட்ட வேண்டியது இருக்குது. ஒவ்வொரு முறையும் 100 200 கம்பியை தூக்கிட்டு போயிடுறீங்க. தம்பி, இந்த கொடி பூரா கீழே இறக்கு. இன்னைக்கு கொடி வேண்டாம் பிளீஸ். கொடி அப்படியே கொடியை கீழே இறக்கு. கீழே படுக்க போடு, கொடிய கீழே படுக்க போடு. அது பூரா கம்பி பூரா தூக்கிட்டு போயிடுறீங்க, நாங்க பணம் கட்ட வேண்டியது இருக்குது. ஒவ்வொரு முறையும் 100 200 கம்பியை தூக்கிட்டு போயிடுறீங்க. அதுக்கு பல ஆயிரத்துல நம்ம கட்ட வேண்டியிருக்கு. அப்படியே கீழே போடுங்க, கீழே போடுங்க, கீழே போடு கம்பிய.
அப்போ திமுகவில் தான் திருடன் இருக்கிற மாதிரி விசிகாலையும் திருடங்க இருக்காங்கிறது அவரே சொல்கிறார். ஏன்டா கம்பியை தூக்கிட்டு திருடிட்டு போகிறேங்க? ஆனால் திமுகவில் இருக்கிறவன் வாழை மரத்தை தூக்கிட்டு போகிறான், காய்கறியை தூக்கிட்டு போகிறான், சட்டி கரண்டி உப்பை கூட தூக்கிட்டு போயிடறான். அதே மாதிரி இவங்க கட்சியில் அலையன்ஸ் பார்ட்னர் இல்லை, கூட்டணி கட்சி, அதனால் இவன் கம்பியை திருடிட்டு போகிறான்னு அவரே சொல்கிறார். அந்த வீடியோவில் அவரே பாருங்க சொல்கிறார். ஆக இப்படி விஜய் வந்ததுனால இந்த 10% ஓட்டில் பெரும்பாலான ஓட்டு திமுக கூட்டணி கட்சியிலேருந்து போயிடும். அதனால தான் stalin ரொம்ப பயப்படுறார். இருக்கிற ஓட்டு 10% குறைஞ்சா நம்ம டெபாசிட்டு போயிருமே அப்படின்னு. அதனால் விஜய் வந்தது ஓரளவு திமுக தோற்பதற்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அரசியல் நிபுணர்களின் கணிப்பு. நம்முடைய கணிப்பும் அதுதான்.